பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் இருக்குது இல்லைங்களா, யூஸ்டு ஒன்றை தான் நம்ம இந்த மாதிரி வந்து அடுப்பு திட்டு கழுகுறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் இருந்துச்சுன்னா ஹேண்ட் வாஷ் ஒரு ட்ராப் இதில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அப்பப்போ இது தேய்ச்சி கழுகுனோம்னா க்ளீனாக இருக்கும். இல்லைன்னா என்றைக்குமே நம்மளால் கழுக முடியாமல் போயிடும். என்ன தேய்ச்சாலும் போகாது. இப்போ பாருங்கள், அடுப்பு ஃபுல்லாக இந்த பக்கம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டேன். தேய்ச்சி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பிசு பிசுன்னு இருக்குன்னு தெரியும். இது அப்படியே நம்ம தேய்ச்சி எடுத்துட முடியும். அடுப்பில் தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி உள்ளே போயிட்டால் இந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் ஒட்டி அந்த பைப்பில் வந்து அப்புறம் கேஸ் ப்ராப்பராக வராது. அடுப்பு நல்லா ஃபுல்லாகவே ஃப்ளேம் விட்டு எரியாது. அதனால் தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு ஸ்க்ரப் போட்டு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இதை பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு ஆக்கிடலான்ட்டு. இப்போ பார்த்தீங்களா எப்படி ஆகிடுச்சு. வெறும் ஸ்க்ரப்லேயே நம்ம இப்போ பண்ணிட்டோம். இந்த போகாத கரையெல்லாம் இது மாதிரி சுரண்டி எடுத்தால் போதும். இந்த ஓரத்துலலாம் மெயினாக கண்டிப்பாக கழுகணும், அப்போ தான் அது போகும். அப்புறம் இங்கே இந்த கருப்பாக இருக்கு இல்லையா, அதெல்லாமே தாராளமாக போயிடும். பாருங்கள், இந்த ஸ்க்ரூ கிட்டெல்லாம் நல்லா பிளாக்காக இருந்துச்சு, போயிடுச்சு. அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றுனா உள்ளே பைப்பில் மாட்டிக்கிச்சுன்னா நமக்கு அப்புறம் நல்லா எரியாது, அடுப்பு நல்லா எரியாது. அப்புறம் அதுக்கு தனியாக செலவு பண்ணணும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தான் நான் எப்பயும் பண்ணுறது. ஸோ இப்போ பாருங்கள் மேஜிக்கை. இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்து தொடச்சா அப்படியே பளிச்சுன்னு ஆகிடுது. அவ்வளோதாங்க. இப்படி தான் நான் எப்பயுமே வந்து எங்கள் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணுறது. ஸோ அவ்வளோதான். இந்த துணி இன்னும் ஒரு 2 தடவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா முடிஞ்சுது. எப்படி magic பார்த்தீங்களா? இந்த magic வந்து வீட்டில் இருக்க எல்லா பெண்களுக்குமே இந்த magic, இந்த டேலண்ட் இருக்குது. எத்தனை புருஷன்மாருக்கு இது தெரியும்னு தெரியல. பாருங்க, அப்படியே இதையும் க்ளீன் பண்ணிடலாம். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அதெல்லாம் போய் பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும்.
அப்படியே நம்ம அடுப்பு திட்டையும் சேர்த்தி தான் கழுக போகிறோம். இது வந்து அடுப்புக்கு கீழே இருக்கிற போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரீசெண்டாக இப்போ தான் வாஷ் பண்ணதுனால கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து இது சாப்பாடு வந்து குக்கரில் வைக்கிறது இல்லைல்ல, வடிக்க தானே செய்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சி வடிக்கிற தண்ணி, பால் இதெல்லாமே அப்படியே பொங்கி கீழே விழும் இல்லையா? ஸோ இது அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி நம்ம கழுகிட்டோன்னா எனக்கு வந்து எப்பயுமே வேலை அதிகமாக இருக்காது. ஒரு மாதமெல்லாம் நம்ம கழுகாமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன தான் கழுகுனாலும் அந்த அடுப்பு அடி வந்து பளிச்சுன்னு ஆகவே செய்யாது. அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே இருக்கும். அப்புறம் ஆள் போட்டு தான் வேலை செய்யணும். Very simple. இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பு வச்சு இழுத்தா வேலை முடிஞ்சிச்சு எனக்கு. எப்படியா இருந்தாலும் ஒரு சண்டே ஒரு எப்படி இதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் டைமு. நான் இப்போ வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறதுனால இப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஃபுல் டின்னையும் நம்ம வந்து அடுத்திட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இனி கழுகி விட்டோம்னா அடுத்த magic. இதெல்லாம் தான் நம்மளுடைய magic. ஃபஸ்ட்டு இப்படி தண்ணியை ஊற்றி கழுகி விட்டுடலாம். இப்படி தான் நான் க்ளீன் பண்ணுறது. இது என்னென்னா வேலைக்கு போகும்போது கூட வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்து 2 மாதம் இல்லை 3 மாதம் ஆனாலும் நமக்கு க்ளீன் பண்ணணும்னு தோணவே மாட்டேங்குதுங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக கழுவி விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ளீனாக இருக்குங்கிறது தெரியும். இதை இப்படி தொடச்சி காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு திரும்பவும் அங்கேயே வச்சிடலாம். அடுப்பு மேலே இருக்கிற அந்த ரிங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வந்து இன்னும் வாஷ் பண்ணலை. அதையும் வாஷ் பண்ணிவிட்டு என்னுடைய ஃபுல் ஸ்டவ்வையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது ஸ்டவ்வில் வைக்கிறது எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள் ரிங்ஸ் எப்படி இருக்குன்னு. இதையும் நம்ம வந்து இப்போ பளிச்சுன்னு ஆக்கிடலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரப்பு தான். அதெல்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. லாஸ்ட் ஒன் இரு இரு. அவ்வளோதான் பாருங்கள், எப்படி இருந்த மூணையும் எப்படி ஆக்கியாச்சுன்னு சொல்லி. நெக்ஸ்ட் this ஃபஸ்ட்டு இதை போட்டுடலாம். சின்னதாக இருக்கா? அவ்வளோதான், ரெடி. எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே இந்த magic தெரியும். எல்லாரும் இது மாதிரி கஷ்டப்படுறதுனால தான் வீடு வந்து பளிச்சுன்னு ஜொலிப்பாக இருக்குது. எல்லாருக்கும் சலிப்பு இருக்குது, எல்லாருக்கும் வேலை செய்யணுமே, வீட்டு வேலையும் வெளியில் வேலையும் முடிச்சுட்டு வந்து செய்யணுமேங்கிற சங்கடம் இருக்குது. அதை பார்க்காம பெண்கள் இந்த மாதிரி செய்யறதுனால தான் வீடு சுத்தமாக பளிச்சுன்னு இருக்குது. Thank you.